பிரேக்லேயும் கையை வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பெடல் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி வந்து என்னோடய ஃபேஸ் காட்டின வீடியோஸ் வந்து அதிகமாக வந்திருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உதட்டு உள்ளால புண்ணு வரும் பார்த்தீங்களா? ஸோ வாய் புண்ணு வந்து எனக்கு வந்ததுனால ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸாக அந்த புண்ணு இருந்ததுனால என்னால் சாப்பிட முடியல, பேச முடியல. நிறைய நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து இவங்க என்ன கேமரா பார்த்து பேசியிருந்தாங்களே, இப்போ என்ன பசங்களை வச்சு மட்டும் வீடியோ பண்ணுறாங்க, இவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு நீங்களும் நோட் பண்ணலாம். அதனால் எனக்கு வந்து ஹெல்த்து கொஞ்சம் முடியாததுனால ஆல்ரெடி எனக்கு வந்து லோ பிபி இருக்குது. ஸோ லோ பிபி இருக்கிறதுனால எனக்கு மயக்கம், தலைவலி எனக்கு அடிக்கடி வரும். அதனால் என்னால் வீடியோஸ் வந்து நிறையா கொடுக்க முடியல, கேமரா பார்த்து பேச முடியல. ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் வந்து என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரும். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சைக்கிளை வச்சு cycle எப்படி பி பிகினர்ஸ் வந்து cycle எப்படி ஓட்டுவதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் தான் வரும். ஸோ ஸ்வேதாக்கு வந்து இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதுனால அவளோட cycle எடுத்துகிட்டு என்னோடய வீட்டுக்கு வந்திருக்கா. ஸோ அவளோட சைக்கிளை வச்சு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். சைக்கிளோட ரிவ்யூ என்ன ரேட்டு, எங்கே எடுத்தது, ஸோ எப்படி அதை ஓட்டுறது, பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோ. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். cycle ஓட்டுவது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ் வந்து cycle ஓட்ட தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி cycle ஓட்டுறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா cycle வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்டாண்ட் எடுத்துக்கணும். இங்கே வந்துட்டு வந்து cycle வந்து ஸ்டாண்டில் இருக்கு. நம்ம வந்து ஸ்டாண்டை எடுத்துகிட்டு எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி தரோம். ஸோ இப்படி சைக்கிளை நிமித்திக்கணும், ஸ்டாண்டை எப்படி தள்ளிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் இருக்குது பார்த்தீங்களா? இதான் ரெண்டு பிரேக். ம் ஓகேங்களா? பிரேக்கு ஃபஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு வந்து சைக்கிளே ஓட்ட தெரில, எப்படி பேசிக்காக கற்றுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா? ரைட் காலை எடுத்து ரைட் பெடலில் வச்சுக்கணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து பெடல்னு சொல்லுவோம். ரைட் பெடலில் வச்சுக்கணும். கொஞ்சம் காலை எட்டுச்சுன்னா உக்காந்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி உக்காந்துக்கோங்க. உங்கள் காலை எட்டலை அப்படின்னா எப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு பெடல் பண்ணிக்கிட்டே நீங்கள் போகலாம். இப்போ எப்படி உங்களுக்கு வந்து சீட்டு எட்டலை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இப்படி பெடல் பண்ணிகிட்டே நீங்கள் போகணும்.
அதை நான் பண்ணுறேன்.
உங்களுக்கு கால் எட்டுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி சீட்டில் உட்காந்துக்கலாம். இப்போ வந்து ரைட் காலை வந்து ரைட் பெடலில் வச்சு இப்போ பெடல் பண்ண போகிறோம். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி தான் பெடல் பண்ணணும். இப்படி இப்படி இப்படியே நீங்கள் ஸ்லோவாக தள்ள ஆரம்பிக்கணும். முன்னாடி ஆ அப்படியே பிரேக்லேயும் கையை வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பெடல் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கணும்.
உன் பின்னாடி.
உள்ளார ஓடு.
பாப்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி வந்து சைக்கிள் ஓட்டுறது ஈஸி தான், அது வந்து பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இந்த ரெண்டு ஹேண்ட் பிரேக் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். பெடலில் வந்து ரைட் பெடலில் வந்து காலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பெடல் அடிக்கணும். ஆக்சுவலி பெடல் அடித்தா தான் வந்து பிகினர்ஸ் வந்து சீக்கிரம் கற்றுக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பெடல் அடிச்சுக்கிட்டே பிரேக் ஒரு சைடில் பிரேக்லேயே கையை வச்சுக்கோங்க. இப்படி கையை வச்சுக்கோங்க. ரெண்டில் கையை வச்சுனாலும் வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம். பிடிச்சிட்டு நீங்கள் பெடல் அடிச்சுட்டே போகும்போது சடனாக உங்களால் இறங்கணும், பிரேக் போடணும்னா டக்குன்னு பிரேக் போட்டு ஒரு ஒரு காலை வந்து ஊனிடுங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து யாராச்சும் இப்போ வந்து குறுக்க வராங்க அப்படிங்கும்போது பெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெல்லை அடிச்சிருங்க. ஒரு சைடில் வந்து பிரேக் பிடிக்கக்கூடாது. இதில் இப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி கையை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் பிடிச்சிட்டு இப்படி பெல்லு அடிச்சிருங்க. இப்படி அடிச்சுட்டு நீங்கள் பெடல் பண்ணிங்கன்னா போதும். ஸோ பிகினர்ஸ் சைக்கிளே ஓட்ட தெரியல அப்படிங்கும்போது ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டேன். ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரியே ரைட் பெடலில் இப்படி காலை வச்சுட்டோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் இப்படி பெடல் அடிச்சுட்டே போகலாம். இப்போ எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து இப்போ கால் எட்டுது அப்படிங்கும்போது ஆக்சுவலி நான் இப்படியே போகலாம். எப்படி ஹேண்ட் பிரேக்கில் தான் நம்மளுடைய பலம் வந்து இதில் பாருங்கள் எப்படி ஓட்டுறேன்னு இருக்கு. வண்டி இங்க வாப்பா, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே உள்ள போ.
ஸ்வேதா வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால அவங்க சைக்கிளை வச்சு நம்ம வந்து ஒரு vlog எடுக்கிறோம், அவ்வளோதான். ஸோ பிகினர்ஸுக்கு cycle எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி தர்றதுக்காக நான் அப்படி எடுத்திருக்கேன். ஆக்சுவலி நான் cycle வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து cycle ஓட்டுறேன். எக்ஸலும் ஓகே, பதினஞ்சு வயசுலேருந்து எக்ஸல் ஓட்டி ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சதெல்லாம் பதினஞ்சு வயசுலேருந்து பிக்கப் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு cycle, பைக்கு, ஸ்கூட்டி எல்லாம் கற்றுக்கிட்டாச்சு. ஓகே, வேறு என்ன இருக்குது? இந்த cycle ஓட்டுறது ஏதாவது டவுட்னா என்ன கேளுங்க. ஒன் ஆக்சுவலி cycle ஓட்டுறது பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. ஹேண்ட் பிரேக்கில் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நம்ம பேலன்ஸ் பண்ணி கற்றுக்கிறதுல தான் இருக்குது. நம்மளோட பேலன்ஸ் தான் இருக்குது. cycle ஓட்டுறதா இருக்கட்டும், ஸ்கூட்டி ஓட்டுறதா இருக்கட்டும், நம்மளோட எவ்வளோ வெயிட் பேலன்ஸ் அதில் கொடுக்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கற்றுக்கலாம். ஸோ நீங்களும் cycle சீக்கிரம் ஓட்டி கற்றுக்கோங்க, cycle ஓட்ட தெரியாதவங்க. ஏன் cycle ஸ்டாண்டு சரியில்லை ஸ்வேதா. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து ஸ்வேதா சைக்கிளை வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ ஸ்வேதா ஓட்ட சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஓட்டு.
நான்
cycle ஓட்டுறது அது ஈஸி தான், அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, கற்றுக்கிறதுல தான் இருக்குது.
ஸ்டெப் ஸ்டெப் நான் சொல்லிட்டேன்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லு. ஸ்வேதா இப்போ சொல்கிறாங்க பாருங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சைக்கிளை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட் எடுத்துட்டிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரைட் ஹேண்டை வந்து அந்த பெடல் மேலே வச்சு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு நம்ம எனக்கெலாம் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு தான் கற்றுக்கிட்டேன். அதுவும் வந்து இப்படி போய் தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து அப்படியே சைக்கிள்லேருந்து உட்காந்துட்டே வளையெல்லாம் தெரியாது, நான் கற்றுக்கலை. நான் கற்றுக்கும் போது இந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி பெடல் பண்ணி உட்காராம ஃபஸ்ட்டு நின்றுட்டு தான் கற்றுக்கிட்டேன். அப்புறமேட்டு தான் உட்கார கற்றுக் கொடுத்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உட்காந்துட்டு கற்றுக்கிட்டேன்னா இப்படி தான் கற்றுக்கிட்டேன்.
சூப்பர் சூப்பர் ஸ்வேதா, சூப்பராக cycle ஓட்டுற. தன்சியும் ஓட்டுவா. ஆக்சுவலி அவளுக்கு வந்து cycle கிடையாது.
அவளுக்கு புதுசாக cycle வாங்கி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோ, ஓட்டுவா.
தன்சிகை நான் கற்றுக்கிட்டமே. அப்புறமேட்டுக்கு அவள் வந்து இந்த cycle வந்து எனக்கு பர்த்டேக்கு வந்து gift பண்ணாங்க. அதுவும் எனக்கு தெரியாது. நானும் சித்தி காலைல கோயிலுக்கு போயிட்டோம். பர்த்டே அன்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மம்மி தான் அங்கே தான் வந்தாங்க. தெரியாமலே cycle எடுத்துகிட்டு வந்து சர்ப்ரைஸாக கொடுத்தாங்க.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம்.
அப்புறம் அன்னைக்கு நைட்டு தன்சிகா கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு என் கூட இருந்தேன் நைட்டு.
பர்த்டே கிஃப்ட்டு, ஸ்வேதாவோட பர்த்டே கிஃப்ட்டு இந்த cycle பிங்க் கலர்.
அதுக்குள்ளேயே என் தம்பி எல்லாமே இதெல்லாம் கீழே போட்டு உடச்சிட்டான். அப்புறம் திரும்பி புதுசாக சரி பண்ணோம். எல்லாமே இருக்குது.
சரி விடு விடு விடு, அதெல்லாம் உனக்கு கேட்கல விடு. இப்போ வந்து cycle ஓட்டுறது ஈஸி மெத்தட். சைக்கிளோட ரேட் எவ்வளோ ஸ்வேதா?
சைக்கிளோட rate seven seven thousand five hundred இருக்கும்.
ம் ஏழாயிரத்து ஐநூறுரூபா இந்த சைக்கிளோட ரேட்டு. இது என்ன கம்பெனி?
கம்பெனி ஆனந்த்
மெட்டல் பைக்ஸ்னு இருக்குது, ஜாஸ்மின்னு எழுதியிருக்கு.
ஜாஸ்மின் மெட்டல் பைக்ஸ் தான் நினைக்கிறேன். இந்த cycle வந்து ஆ விருதாச்சலத்தில் ஆனந்தத்தில் வாங்கினோம் நாங்கள்.
Anandam Anandam cycle super market. Okay, நல்லாயிருக்கு cycle. ஸோ இந்த cycle அவ்வளோதானா? வேறு ஏதாவது இருக்கா? ஸோ ஈஸி தான் cycle ஓட்டுறது, ஈஸி தான்.
வேறு எதுவும் இல்லை.
இந்த பெடலில் தான் இருக்குது, நம்ம பெடல் அடிக்கிறதுல இருக்குது. பெடல் அடிக்கிறதுல தான் நம்ம திறமையே இருக்குது. நம்ம ஹேண்ட் பிரேக்கை டைட்டாக பிடிக்கிறதுல தான் இருக்குது.
நானும் ஃபஸ்ட்டு cycle எடுத்ததுமே பயந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஓட்ட நினச்சேன், அப்படியே இறங்கிட்டேன். எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சைக்கிளை தொட்டாலே பயம். சின்ன வயசுலலாம் ஓட்ட மாட்டேன். இப்போ தான் ஓட்ட கற்றுக்கிட்டேனே. எனக்கு cycle வந்ததுமே தான் கற்றுக்கிட்டேன். போக போக ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நானே நினச்சேன், என்னடா இவ்வளோ ஈஸியாக இருக்குது, நம்ம இதுக்காக பயந்தோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எங்கள் வீடு அங்கே இருக்குன்னா நாங்கள் இங்கேருந்து சித்தி வீட்டுக்கு சைக்கிளில் தான் வருவேன், சைக்கிளில் தான் போவேன். ஏதாச்சும் கடைக்கு போனால் கூட சைக்கிளில் போய் சைக்கிளை வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ம் ஆமாம், இப்போ நடந்து போய் நடந்து வரணும் அப்படிங்கும்போது கஷ்டம். ஒரு cycle நம்ம கையில் இருக்கும்போது ஆக்சுவலி cycle ஓட்டுறது வந்து ஈஸியாக ஈஸி தான், அது கஷ்டம்னு சொல்ல முடியாது. அது ஃபஸ்ட் டைம் ஓட்டுறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஓட்ட ஓட்ட வந்து ஈஸியாகிடும். ஓகேங்களா? சரி, நீங்கள் இப்போ பிகினரு, cycle ஓட்ட தெரியலங்கும்போது ஈஸியாக வந்து கற்றுக்கோங்க. ஏதாவது டவுட்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸ்வேதாவோட ஓசி cycle வந்துச்சு, நம்ம ஓசியில் வச்சு ஒரு ரிவ்யூ பண்ணிட்டோம். என்ன ஸ்வேதா சிரிக்கிற? இந்த சைக்கிளோட ரேட்டு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ தன்ஷியும் cycle கேட்டுட்ருக்கா, சீக்கிரம் வாங்கி கொடுக்கணும். வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால அமௌண்ட் வந்து இப்போதைக்கு பட்ஜெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வீடு கட்டிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தன்ஷிக்கு வந்து cycle வாங்கி கொடுத்துருவோம். இது ஸ்வேதா cycle. ஸ்வேதா cycle வந்து ஸ்வேதா பர்த்டேக்கு அவங்க அம்மா வந்து கிஃப்ட் பண்ணது. வேறு நீ தான் சொல்கிற ஸ்வேதா?
எனக்கு என்ன, நான் cycle ஓட்டும் போது ஆனால் அவ்வளோக்கெல்லாம் அடிப்படலை. நம்ம பெடல் பண்ணி பெடல் பண்ணி போக போக ஈஸியாக தான் இருக்கும். அது ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நினைக்காதீங்க, ஈஸி தான்.
ஆமாம்,
அது கீழே விழுந்தா சின்ன சின்ன காயம் தானே. அது ஒரு தடவை வந்து அது ஒரு வாரத்தில் சரியாக போயிடும். நீங்கள் cycle கற்றுக்கிட்டிங்கன்னா
ஒரு ஒரு தடவை சரியாக போகாது. எனக்கு cycle காயம் வந்து வந்திருக்கு. ஒன் மந்த் ஆச்சு அது சரியாகிறதுக்கு.
அதனால் சேஃபாகவும் ஓட்டணும்.
என் தம்பி
இப்போ ரீசெண்டாக இப்போ ரித்தீஷுக்கு கூட அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அவன் அந்த cycle ஓட்டிகிட்டு போகும்போது நைட் நேரத்தில் ஓட்டுனான். வேணான்னு சொன்னான். அவன் தான் ஓட்டிகிட்டு போய் முள்ளில் விழுந்து அவன் காலில் அப்படியே ஒரு குழியாக வந்துடுச்சு, ப்ளட்லாம் வந்துச்சு.
தொடையில் என்னமோ குழியாக ஆழமாக போயிடுச்சு அப்படி கட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
அவனுக்கு பெரிய கட்டு போட்டு டென்சர் போட்டுருக்கோம். நல்லா தான் ஓட்டுவான். எனக்கு என்னை விட அவன் தான் நல்லா ஓட்டினான். ஃபஸ்ட்டு நான் கூட cycle எடுக்கலை, அவன் தான் எடுத்தான், நல்லா தான் ஓட்டினான். அவன் cycle எடுத்து டூ மந்த்ஸ் டூ இயர்ஸ் ஆகும். ஆனால் இப்போ திடீர்னு கீழே விழுந்துட்டான் அலட்சியமாக.
ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, cycle ரேஸ் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த சின்ன cycle வந்து ரித்தீஷ் இது, பெரிய cycle வந்து ஸ்வேதாவுது. ஸோ நம்ம பசங்களுக்கு என்ன cycle எடுக்கலை, கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம பசங்களுக்கும் cycle எடுத்து கொடுப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த cycle வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வேதாவோட cycle வந்து நம்ம ரிவ்யூ பண்ணிட்டோம், எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டோம். ஸோ எப்படி cycle ஓட்டி கற்றுக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ பிகினர்ஸ் யாருக்காச்சும் ஓட்ட தெரியலனா இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye, see you.